உங்கள் அனைவரின் மீதும் இறைவனுடைய கருணை அமைதி என்றென்றும் உண்டாகட்டுமாக. அப்துல் அஜீஸ் வந்திருக்கிறேன். இன்றைய நூல் அறிமுக நிகழ்ச்சியில் நாம இருக்க பார்க்க இருக்கக்கூடிய ஒரு நூல் நூற்றாண்டில் தாருல் இஸ்லாம் என்கின்ற நூல் குறித்து நாம் இப்ப பார்க்க இருக்கிறோம். இதனுடைய இந்த நூலை ஆய்வு செய்து எழுதியிருப்பவர் ஹெச் இ அனீஸ் பாத்திமா அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. இந்த நூலை வந்து துருவம் வெளியீடாக வெளியிட்டிருக்கிறாங்க அக்டோபர் இருபத்தி மூணுல. இதனுடைய மொத்த பக்கங்கள் எண்பது, விலை வந்து நூறு ரூபாய். நூற்றாண்டில் தாருல் இஸ்லாம் என்ற நூல் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு வாக்கில் ஒரு கையேட்டு பிரதியாக வந்து துண்டு பிரசுரமாக வந்து அதற்கு பிறகு வந்து தத்துவ இஸ்லாம், தாருல் இஸ்லாம் என்கின்ற ஒரு வார மாத மாதமிருமுறை நூலாகலாம் வெளிவந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தோடு வந்து அது நின்று விட்டது. அந்த நூல் இந்த தமிழ்நாட்டில் எத்தகைய தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை ஒரு ஆய்வு செய்து இந்த நூலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. முதல்ல வந்து இந்த தாருல் இஸ்லாம் என்கின்ற பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்தவர் வ தாவூத் ஷா. அல்லாஹ் அவருடைய மன்னரையை வந்து ஒளி நிரம்பியதாக ஆக்கட்டும். நாம நாம துவாசி பிரார்த்தனை செய்து கொள்வோம். அன்றைய காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது என்று வருகின்ற பொழுது தமிழ்நாட்டினுடைய இந்தியாவினுடைய கல்வி அறிவு ஆங்கிலேயரிடத்தில் வந்து அடிமைப்பட்டு கிடந்திருந்த அந்த காலகட்டம், இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் இருந்திருக்கக்கூடிய பல்வேறு வகையிலான மூட பழக்க வழக்கங்கள், வறுமை, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், நாட்டினுடைய பல்வேறு வகையிலான நில பிரபுக்களுடைய கையில் அகப்பட்டு கொண்டிருந்த ஒரு சூழ்நிலை, வறுமை, இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு நாம் விளங்கிக் கொள்ளணும். அத்தோடு முஸ்லிம்களுடைய நிலை என்னவாக இருந்திருக்கும், சாதிகளினுடைய ஏற்றத்தாழ்வு எந்த அளவிற்கு இருந்திருக்கிறது போன்ற பல்வேறு விஷயங்கள் எல்லாம் நாம் வந்து மனதிற்குள்ளாக இருத்தி கொண்டு இந்த நூல் பற்றி உண்டான ஒரு ஒரு தேவை எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது, இந்த பத்திரிகை எந்த அளவிற்கு வந்து மக்கள் மத்தியில், அதிலும் குறிப்பாக முஸ்லிம்களிடத்திலும் சுதந்திர வேட்கையிலும் மொழி உணர்விலும் எந்த அளவிற்கு தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறத வந்து அன்றைய அந்த நூல் வெளிவந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட புரட்சிகள் எல்லாம் செய்திருக்கிறது என்பதை மிக ஆழமாக அழுத்தமாக இந்த நூலில் பல இடங்களில் வந்து ஹெச் இ பாத்திமா அவர்கள் வந்து அனீஸ் பாத்திமா அவங்க வந்து இந்த நூல் வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த நூலில் சொல்லப்படக்கூடிய செய்திகளாக மூன்று வகையான செய்திகளை நாம் வந்து பார்க்கிறோம்.
ஒன்று, அதற்கு முன்பதாக இந்த நூலுக்கு வந்து அணிந்துரையாக வாழ்த்துறையாக சில நபர்கள் வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. திராவிடர் கழகம் தோழர் சே ம மதிவதனி அவங்களும் கொடுத்துருக்குறாங்க. அதுபோல வந்து மணிக்கோ பன்னீர்செல்வம் அவங்களும் வந்து அணிந்துரை வாழ்த்துறையெல்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு மிகச்சிறந்த வாழ்த்துறையை பார்க்குறோம். இந்த ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய முறைகள் வந்து தமிழ் இதழியல் வரலாற்றில் தாருல் இஸ்லாம் செய்த தாக்கம், தாருல் இஸ்லாம் இதழின் பணிகளும் நெறிகளும், அடுத்ததாக சமூக சமய விடுதலை சிந்தனைகள், இது குறித்து வந்து பல்வேறு செய்திகளை வந்து இதில் வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த நூல் வந்து எப்பெல்லாம் வந்து உருவா எவ்வளவு காலகட்டத்தில் உருவாயிருக்கு அப்படிங்கிற முதல்ல நாம் வந்து ஆரம்பத்தில் சொல்லிட்டோம். இதில் சொல்லக்கூடிய ஒரு மிக அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்கின்ற பொழுது, ஆறு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வார இதழ்கள் எந்த இதழாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களுடைய அச்சு இயந்திரம், அவங்க தான் வந்து இந்தியாவை வந்து அந்த சமயத்தில் வந்து ஆண்டு கொண்டிருந்தார்கள். அவர்களிடத்திலிருந்து இவர்கள் தமக்கான நூல்களை வந்து அச்சு பதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. கிறிஸ்தவர்கள் தான் ஆரம்ப காலகட்டத்தில் எல்லா மொழிகள்லையும் அவங்க வந்து நூல்களை வந்து அச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளையும் இதுல வந்து மிக அழகாக பார்த்துருக்கிறாங்க. பார்த்ததோடு மட்டுமில்லாமல் இந்த சமயத்துல தான் தாருல் இஸ்லாம் அல்லது தத்துவ இஸ்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல வந்து தத்துவ இஸ்லாம் என்கின்ற ஒரு ஒரு துண்டு பிரசுரம் உருவாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று இந்த மாதிரியான ஆண்டு வாக்கில் வந்து ஆண்டு வாக்கில் வந்து தாருல் இஸ்லாம் அப்படிங்கிற வந்து ஒரு மாதம் ஒரு முறையோ மாதம் இருமுறையோ பின்னாட்களில் வாரம் ஒரு முறையோ அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு வகையிலான ஒரு பரிணாம வளர்ச்சியை இந்த பத்திரிகை வந்து அடைஞ்சிருக்கு. இதுல எப்படிப்பட்ட செய்திகளெல்லாம் நான் பார்க்கின்ற பொழுது முன்னுக்கு பின்னாக நான் வந்து செய்திகளை சொல்லிடுறேன். பெண்கள் குறித்து உண்டான செய்திகள், பெண்கள் வந்து எந்த அளவுக்கு இந்த நூல்களில் வந்து பங்களிப்பு செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக நாகூரை சேர்ந்த சித்தி ஜுனைதா அம்மையார் அவங்களும் வந்து இதுல பெரிய அளவுல வந்து பங்களிச்சிருக்கிறாங்கன்றது தெரிய வருது. அதுபோல இந்த பத்திரிகையில வந்து தமிழ் ஆர்வத்தை வந்து மிக அற்புதமான முறையில வந்து கையாண்டிருக்கிறாங்க. ஒரு செய்தியை வந்து இதுல வந்து பதிவு செய்யறாங்க. இதுல வந்து எனக்கு வந்து நெருடல் உண்டு. ஏனென்றால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது இருபது இந்த ஆண்டுகளில் வெள்ளிக்கிழமை பிரசங்கம் செய்கிறார்கள் அல்லவா, அந்த பள்ளிவாசல்களில் மத பிரசங்கம் செய்கிறார்கள்ல, அதுல வந்து அரபியில செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து பதிவு செய்யறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை என்பது நமக்கு வந்து தெரிய வரவில்லை.
ஏனென்றால் வந்து பெரும்பான்மையான பள்ளிவாசல்களில் தமிழில் தான் வந்து பிரசங்கம் வந்து செய்கிறாங்க. ஏனென்றால் அவங்களுக்கு வந்து அரபி வந்து தெரியாது அந்த பொதுமக்களுக்கு. அதனால் அவங்களுக்கு என்ன மொழியோ அந்த மொழியில் அவங்களுக்கு வந்து பிரசங்கம் உபதேசம் செஞ்சாதான் அது வந்து எடுபடும் அப்படிங்கிறதுல வந்து நம்ம தெளிவாக இருக்கிறோம். மார்க்க அறிஞர்கள்லாம் அப்படி தான் வந்து செஞ்சுருக்கிறாங்க. ஏனென்றால் ஆயிரத்தி எட்நூற்றி அந்த ஐம்பத்தி ஏழு வாக்கில் வந்து வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத் அரபு கல்லூரி வந்து நிறுவ நிறுவப்படுகின்றது. அதற்கு முன்பதாகவே வந்து கீழக்கரையிலே வந்து அரூசியா அப்படிங்கிற மதரசா வந்து அவுரங்கசீப் ரஹமத்துல்லாஹி அவங்களுடைய காலத்திலே உருவாகி இருக்கிறது. காயல்பட்டினத்திலும் மதரசா இருந்திருக்கிறது. அதற்கு அடுத்ததாக வந்து கூத்தாநல்லூரிலும் மதரசா இருந்திருக்கிறது. பல இடங்கள்ல வந்து மதரசாக்கள் இருந்திருக்கிறது. அங்கு வந்து தமிழ் மாணவ தமிழ் மாணவர்கள் தான் வந்து போய் வந்து அரபியை வந்து பயில போறாங்க. அப்படி பயில போகின்ற பொழுது அந்த மார்க்கத்தை அவர்கள் தெரிந்து கொள்கின்ற பொழுது அவர்களுக்கு முதன்மை மொழியாக தமிழ் மட்டும்தான் இருக்கும். தமிழை தான் அவங்க வந்து படிச்சிருப்பாங்க. அல்லது வந்து அருவி என்று சொல்லக்கூடிய அரபு தமிழ், அதாவது எழுத்து வாக்கில் அரபியும் பேச்சு வழக்கில் தமிழும் இருக்கும். தங்கிலீஷ்ன்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி அரபு தமிழ் இருக்கும். இந்த மொழியில தான் வந்து அவங்க வந்து மார்க்கத்தை வந்து தெரிஞ்சிருக்கிறாங்க. இந்த வகையில் பார்க்கின்ற பொழுது பள்ளிவாசலுடைய பிரசங்கங்கள் பிரசங்கங்கள் வந்து வெள்ளிக்கிழமை பிரசங்கங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வாக்கில் அந்த பத்தொன்பதாவது இருபதாம் நூற்றாண்டுடைய தொடக்கத்தில் தமிழில்தான் செய்யப்பட்டிருக்க வேண்டும். முழுக்க முழுக்க அரபியில தான் செஞ்சாங்க அப்படிங்கிற தரவுகளை வந்து நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்படி இருந்தது அப்படின்னாக்கா அந்த தரவுகளை வந்து நீங்க எனக்கு வந்து தகவலா சொல்லுங்க. அடுத்து அது ஆனா இன்னொரு விஷயம் இருக்குது. அந்த மெம்பர் படியில ஏறி வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட நம்ம முதல்ல வந்து என்ன மொழியில வந்து தமிழ்ல பிரசங்கம் செஞ்சோம் இல்லையா, அதையே வந்து அரபியில வந்து சொல்லுவாங்க. அது வந்து வழக்கம் வந்து இன்றளவிலே வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவனத்துல கொள்ளணும். இது வந்து பின்னால் வந்த இயக்கங்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னாக்கா, இயக்கவாதிகள் அந்த சில இயக்கங்கள்லாம் தோன்றுச்சு இல்லையா, பிற்காலத்துல இயக்கங்கள் தோன்றுச்சு இல்லையா த முஸ்லீம்லேயே, அந்த இயக்கங்கள் அந்த மெம்பர் படி இருக்கு இல்லையா பிரசங்க மேடையில், அந்த மேடையிலேயே முழுக்க முழுவதுமாக தமிழிலேயே பிரசங்கம் செய்கிறாங்க. அந்த ஒன்று அவங்க செய்கிறாங்க. மற்ற மதுஹபுகள் என்று சொல்லக்கூடிய ஷாஃபி, ஹனஃபி, மாலிகி மதுஹபு, இந்த மதுஹபுகளை வந்து ஹன்பலி இவங்களை பின்பற்றக்கூடிய மார்க்க அறிஞர்கள் ஆலிம் பெருமக்கள் என்ன செய்யறாங்கன்னாக்கா தரையில நின்று வந்து தமிழ்ல வந்து மக்களுக்கு பிரசங்கம் செஞ்சுட்டு அதிலிருந்து இருக்கக்கூடிய சில குர்ஆனுடைய வசனங்களையும் ஹதீஸ்களையும் எடுத்து அந்த மெம்பர் படியில செய்யறாங்க. இதுதான் வந்து இன்றளவிலும் இருக்கக்கூடிய நடைமுறை வழக்கம். ஆனால் இதுல வந்து இந்த பத்திரிகையில வந்து தாவூத் ஷா அவர்கள் வந்து இதெல்லாம் வந்து கடுமையான முறையில வந்து எதிர்த்து இருக்கிறாங்க. தமிழில் தான் பிரசங்கம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து பெருமளவில் அது வந்து மாற்றப்பட்டு தமிழிலே கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து பதிவு செய்யறாங்க. அதை நாம வந்து கொஞ்சம் இன்னும் மீளாய்வுக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு விஷயமாக நான் வந்து பார்க்கிறேன். அடுத்து இரண்டாவதாக தமிழின் மீது உண்டான மிகப்பெரிய ஆர்வத்தையும், அத்தோடு மட்டுமல்லாமல் ஆங்கிலத்தை நாம் வந்து சுவீகரித்து கொள்ள வேண்டும் அந்த அறிவை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தமாக பதிவு செய்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பல்வேறு வகையிலான இந்த பத்திரிகையில் வந்து நிறைய சொல்லக்கூடிய செய்திகள் வந்து வெவ்வேறு தகவல்களை வந்து பல மாநிலங்களிலும் சொல்லக்கூடிய தகவல்கள், பல அரசு அதிகாரிகள் சொல்லக்கூடிய தகவல்களை எல்லாம் வந்து குறிப்பாக எடுத்து அது குறித்து உண்டான வாத விவாதங்களை வந்து முன் வச்சிருக்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அதுல வந்து பெண் கல்வி குறித்து பேசுறாங்க. பெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து சென்னையில வந்து மெட்ராஸ் மாகாணத்துல வந்து போடப்படக்கூடிய அந்த மீட்டிங்ல போடுகின்ற பொழுது பெண்களுக்கு வந்து கட்டாய கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் கொண்டு வருகின்ற பொழுது முஸ்லிம் பெரியவர்கள், அதாவது அந்த அமைப்பை முஸ்லிம் இஸ்லாமிய அந்த மொஹல்லா அமைப்பை சார்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து, முஸ்லிம் தலைவர்கள்லாம் சேர்ந்து பெண்களுக்கு வந்து புர்தா இல்லாமல் வந்து கோஷா இல்லாமல் வந்து அவங்களுக்கு வந்து கல்வியை வந்து கற்பிக்க முடியாது, ஆகவே அவங்களுக்கு வந்து கல்வியே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மறுத்திருக்கிறாங்க. செய்தியை வந்து ரொம்ப அழுத்தமாக கண்டிச்சு அதே வருஷத்திலே அதற்கு பின்னாடி நடந்த வேறு ஒரு மாநாட்டிலேயோ அல்லது ஒரு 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 நிகழ்ச்சியிலே வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து விண்ணப்பம் செய்கிறாங்க, பெண்களுக்கு வந்து கல்வியை கொடுங்க, இஸ்லாமிய முறைப்படி அவங்களுக்கு எந்த பாதுகாப்பு முறையோடு வரணுமோ அந்த முறையில் அவங்களுக்கு கல்வியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விண்ணப்பம் செஞ்சதாகவும் இதில் வந்து பதிவு செய்தது. அதாவது பெண் கல்வி, பெண்களுக்கான சுயமரியாதை விவகாரங்கள், அடுத்ததாக வந்து நாட்டில் புரோயிடு இருக்கக்கூடிய மூட பழக்க வழக்கங்கள்லாம் மிகுதமாக வந்து எதிர்த்து இருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த நூலில் வந்து ரொம்ப அழகாக முறையில் வந்து செஞ்சிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து சென்னையில் இயங்கி வந்த கார்டியன் அப்படின்னு ஒரு அச்சு கம்பெனி வந்து இருந்திருக்குது. இதில் தான் இது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அல்லது எண்பத்தி ரெண்டுலேயே வந்து அது வந்து தொடங்கி பல பல பேர் வந்து அங்கே தான் வந்து பத்திரிகையெல்லாம் எல்லாமே அடிச்சிருக்கிறாங்க. அச்சு அந்த அச்சுலாம் தங்களுடைய நூல்களையும் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு துண்டு பிரசுரமாக தத்துவ இஸ்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு பின்னாடி வந்து தாருல் இஸ்லாம் வந்து மாத இதழாக, மாதம் இருமுறையாக, வாரம் இதழாக பரிணாமம் பெற்ற சில வருடங்களிலேயே அந்த கார்டியன் அச்சு அந்த கம்பெனியை வந்து பா தாவூது ஷா அவர்கள் வந்து விலைக்கு வாங்கி விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு அற்புதமான செய்தி வந்து பதிவு செய்கிறாங்க. அதன் மூலமாக ஏராளமான சமூகத்துக்கு தேவையான, நாட்டிற்கு தேவையான தமிழ், சுதந்திரம், இஸ்லாம் இந்த மூன்றையும் மையப்படுத்தி, அத்தோடு வந்து பகுத்தறிவு, மூட பழக்கங்களை, இந்த நாலு விஷயங்களும் மையப்படுத்தி ரொம்ப அற்புதமாக நம்ம முறையில செஞ்சிருக்கிறாங்க. பல இடங்கள்ல வந்து பெரியார் வந்து இந்த நூல் தாருல் இஸ்லாம் குறித்து தம்முடைய குடியரசனை பதிவு செஞ்சிருக்கிற செய்தியையும் சொல்றாங்க. பல இடங்களில் பெரியாரோடு நேர்படக்கூடிய பா தாவூத் ஷா அவர்கள் சில இடங்களில் அல்லது பல இடங்களில் பெரியாரோடு முரண்படக்கூடிய தகவல்களையும் ரொம்ப அழுத்தமாக இதுல வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதுல ஒண்ணு வந்து கடவுள் சம்பந்தப்பட்ட, கடவுள் கொள்கை சம்பந்தப்பட்டது. அடுத்து வந்து திரை வேறு சில விஷயங்களை வந்து அந்த நூலில் வந்து ரொம்ப அற்புதமாக வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அது என்னது?
இப்படி நிறைய இருக்குது. இதுல வந்து அவ்வளவு திராவிடத்திற்கு முப்பத்தி ரெண்டாவது பக்கத்துல ஒரு செய்தியை நான் சொல்லிடுறேன். ம் பெரியார் தான் சொல்றார், நம் கூட்டத்தை சார்ந்தவர் தாவூது ஷா அப்படின்ட்டு வந்து பெரியார் வந்து ஆதரிக்கிறாரு. ஆனாலும் பெரியாரிடம் முரண்பட்டார் தாவூது ஷா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆஹ் திராவிட நாட்டு கோரிக்கையை முன்வைத்து போராடி வந்த நேரத்தில் பழைய காங்கிரஸ்காரனும் பின்னால் பின்னாலேயே தீவிர முஸ்லிம் லீக்கினராக மாறியிருந்த தாவூது ஷா சிலவற்றை முன்வைத்தார். அதாவது தனி வாக்காளர் தொகுதி, இஸ்லாமிய மதம், மொழி, பண்பாடு ஆகியவற்றை பின்பற்றக்கூடிய சுதந்திரத்தை பெரியார் உத்தரவாத உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்பது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பெரியார் வந்து இந்த நிபந்தனை வந்து ஏத்துக்கலை அப்படிங்கிறனால தான் பின்னாட்கள்ல வந்து திராவிட என்பதை புறமுதுக்கி திராவிடர் என்னும் இனவாத கோரிக்கைக்கு முஸ்லிம்கள் ஆதரவளிக்க இயலாது அப்படின்னு தாவூது ஷா வந்து சொல்லியிருக்கிறாரு. அடுத்து வேறு சில விஷயங்களை வந்து எது எதெல்லாம் வந்து பெரியாரோட முரண்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அத்தோடு மட்டுமல்லாமல் வந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு மு கருணாநிதி அவர்களும் இந்த தாருல் இஸ்லாம் குறித்து உண்டான சில செய்திகளும் பதிவு செஞ்சதையும் வந்து மிக அழகாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அடுத்து இதெல்லாம் வந்து பெண் கல்வியை வந்து முதன்மைப்படுத்துறாங்க. அத்தோடு சமய சீர்திருத்தங்களை இதில் சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் வந்து நோன்பு நோற்றல், தொழுகை தொழுதல், குர்பானி, ஹஜ்ஜு போன்ற பல்வேறு சுன்னத்து கத்தனா போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து அந்த பத்திரிகை எங்கும் வந்து வலியுறுத்தக்கூடிய ப தாவூத் ஷா அவர்கள் பல இடங்களில் இஸ்லாமியர்களிடையே முரண்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை நாம பார்க்க முடியுது. உதாரணமாக ஆஹ் மீலாது விழாக்கள் குறித்து பேசுகின்ற பொழுது மீலாது விழாக்களில் வந்து பெரியாரெல்லாம் கலந்திருக்கிறாரு, கலைஞரெல்லாம் கலந்திருக்கிறாரு. இதே ப தாவூத் ஷா அவர்கள் வந்து மீலாது விழாக்களை கொண்டாடி விட்டு விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். ஆனால் தொழுகை போன்ற விஷயங்களை தொழு தொழுவது கிடையாது. முகமது நபியினுடைய வந்து அந்த சுன்னத்துகளை பின்பற்ற வேண்டும் சொல்லிட்டு ரொம்ப வலியுறுத்தி சொல்றாரு. நாம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, முகமது நபியை பின்பற்றுதல் என்பது அவருடைய சொல் செயல் அங்கீகாரம், அந்த ஹதீஸ்களை பின்பற்றுவதோடு மட்டுமல்லாமல் அவர்களோடு நேசம் கொண்டு அவர்கள் மீது பாசம் கொண்டு சில மௌலிதுகளை பாடல் என்று சொல்லக்கூடிய அந்த நபி புகழ் பாடல்களை பாடுவது வந்து மார்க்கத்தில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது நாம வலியுறுத்துறோம். ஏன்னா இதுல வந்து அந்த மௌலிது விஷயங்கள்ல வந்து அதை மறுப்பதோடு மட்டுமல்லாமல் மறுப்பதற்கான காரணியாக வந்து அவங்க தொழுகையை கைவிடுறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து சொல்றாரு. தொழுகையை கைவிடக்கூடாது என்பது எல்லோரும் உறுதியாக இருக்கிறோம். அதற்காக வந்து அந்த மௌலிது விஷயங்களை வந்து தடை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து அதுல வந்து நாம வந்து முரண்பட்டுறோம் அப்படிங்கிறதையும் நாம வந்து இவங்களுக்கு வந்து சொல்லிடுறோம். இந்த இந்த நூலில் வந்து விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருக்காங்க இல்லையா, அதற்காக சொல்லிடுறோம். அத்தோடு மட்டுமில்லாமல் தைக்கா ஷேப் ஆலிம் அவர்கள் வந்து ஒரு செய்தி வந்து இதில் வந்து பதிவு செய்திருக்காங்க. பா தாவூது ஷா அவர்களுடைய வருகையினால் அந்த அரபு தமிழ் வந்து பெருமளவில் வழக்கொழிந்து போனதில் இவருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டுறாங்க. அந்த அரபு தமிழ் மொழி வந்து சுமார் வந்து ஒரு ஐநூறு அறநூறு எழுநூறு ஆண்டுகளுக்கு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு மொழி.
பொதுவாக வந்து முஸ்லிம்கள் வந்து வேதத்தை வந்து மிக இலகுவாக வந்து கற்றுக்கொள்கிறார்கள். வேத மொழி அரபிக்கை வந்து அதை கத்துடுறாங்க. அரபிக் தெரிஞ்சு போச்சுனாக்கா இவங்களுடைய தாய்மொழி வந்து தமிழாக இருக்குது. அப்பொழுது இவர்களுக்கு தமிழை வந்து எழுத படிக்க தெரியவில்லை, ஆனால் பேச தெரிகிறது. அரபிக்கை வந்து அவர்களுக்கு எழுத எழுதுவதற்கு தெரியும், பேச தெரியாது, வாசிக்க தெரியுது. இந்த சூழ்நிலையில் தான் அரபு தமிழ் அப்படிங்கிறது ஒன்று உருவாகுது. அப்ப அப்படி என்றால் அரபியில் எழுதி தமிழில் மொழிதல், இது இது ஒரு புதிய ஒரு மொழியாக இந்த பகுதியினருக்கு மட்டும் வந்து தென்னிந்திய முஸ்லிம்களுக்கு மட்டும் இது எந்த அளவுக்கு பரவி இருக்குனாக்கா ஸ்ரீலங்கா இலங்கை வரைக்குமே இந்த தமிழ் வந்து அரபு தமிழ் ராமநாதபுரம், நாகப்பட்டினம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பகுதிகள் எல்லாம் எல்லாமே இலங்கை வரைக்கும் வந்து வியாபிச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனால் மலேசியா, சிங்கப்பூர் வரைக்கும் கூட பரவி இருக்கு இந்த மொழி. இத்தகைய சூழ்நிலையில வந்து தமிழை முன்னிலைப்படுத்துகின்ற பொழுது அரபு தமிழ் வந்து அழிந்ததாக வந்து அழிந்ததற்கு மிக முக்கிய காரணியாக பா தாவூத் ஷா அவர்களை தைக்கா ஷோயப் ஆலிம் அவங்க வந்து சுட்டி காட்டுறாங்க. இது எந்த அளவிற்கு முழுக்க உண்மை அப்படிங்கிறது நமக்கு வந்து புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அல்லது எண்பதுகள் வரைக்கும் அரபு தமிழ் வந்து வழக்கத்தில் இருந்திருக்குது. வழக்கத்தில் இருந்திருந்தாக்கா அந்த ஆரம்ப மதரசா பாடத்திட்டங்கள்ல வந்து அரபு தமிழை வந்து மாணவ செல்வங்களுக்கு வந்து போதிச்சிருக்கிறாங்க. ஆனால் இன்னும் சொல்ல போனா ஒரு வழக்கு மொழியாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளில் இருந்திருக்கலாம். குறைந்ததுக்கு வந்து பா தாவூத் ஷா அவர்கள் வந்து பெருமளவில் காரணம் இருக்கு. அவங்க வந்து அதுக்கு சொல்லக்கூடிய காரணம் வந்து தமிழ் உணர்வோடு வந்து இருக்கணும், தமிழையும் நாம வந்து தமிழை வந்து எழுத படிக்க கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இதெல்லாம் எந்த வகையில நம்ம மையப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னாக்கா, ஆஹ் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு கல்வி அமைச்சராக வரக்கூடிய வந்து அபுல் கலாம் ஆசாத் வர்றாங்க இல்லையா, அந்த சமயத்துல ஆஹ் இந்தியாவினுடைய கல்வி அறிவு ஒட்டுமொத்தமாக கல்வி அறிவு வெறும் மூன்று சதவீதம் தான் என்று பார்க்கின்ற பொழுது இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் எந்த வகையில இருக்குது அப்படிங்கிறத ஒரு மைய புள்ளியில பார்க்கின்ற பொழுது கல்வி அறிவு எந்த அளவுக்கு இருக்குன்றதை நம்மளால வந்து புரிந்து கொள்ள முடிகின்றது. இவர்களுடைய ஒவ்வொருவருடைய முன்னெடுப்புகளும் அந்த சமயத்துல வந்து சரியான ஒன்றாகவே வந்து பார்க்கப்படுகிறது. அடுத்து இந்த பத்திரிகையாக வந்து ஏராளமான விளம்பரங்கள், சுதேசி மித்திரன்லாம் விளம்பரம் கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் பார்க்க பார்க்கறதுக்கு ரொம்ப நல்ல கேள்விப்பட்டிருக்க ரொம்ப சந்தோஷமான செய்தி செய்திகளாக இருக்கிறது. ஒரு வார இதழ் ஒரு இஸ்லாமிய சஞ்சிகைக்கு வந்து ஒரு தேசிய அளவில் வந்து மிக முக்கியமான பத்திரிகையெல்லாம் விளம்பரம் கொடுத்துருக்குறாங்க, சந்தா வாங்கியிருக்கிறாங்கலாம் சொன்னாங்க. ஆனால் நமக்கு ஒரு விஷயம் வந்து புரியலை, இந்த தாருல் இஸ்லாம் எப்படி வீழ்ச்சி அடைஞ்சது அப்படிங்கிற செய்தி வந்து நமக்கு வந்து தெரியலை. ஏனென்றால் இவர்களுடைய பா தாவூத் ஷா அவருடைய பேரப்பிள்ளை வந்து இப்போ வந்து நூருதீன் சொல்லிட்டு வந்து அமெரிக்காவில் சியாட்டில் இருக்கிறாங்க. பல நூல்களை வந்து எழுதுறாங்க. சிறுமியில் அவருடைய நூல் தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவருடைய நூல் வந்து ஆயிரம் பக்கத்தை தாண்டி உண்டான ஒரு நூல்லாம் வந்து வெளிவந்திருக்குது. ஒரு மிகச்சிறந்த எழுத்து ஆளுமை மிக்கவராகவும் இருக்கிறாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தோடு அந்த நூல் இந்த இத்தனைக்கும் வந்து அச்சு இயந்திர கம்பெனியெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. பிறகு எப்படி வந்து அந்த தாவூத் ஷாவுடைய இந்த தாருல் இஸ்லாம் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிச்சு, அதுக்குண்டான ஒரு வாரிசு அவங்க வந்து உருவாக்கலையா? ஆனால் உருவாக்கி இருந்திருக்கிறாங்க. தாவூத் ஷா அவருடைய மகன் ஜப்பார் நினைக்கிறேன், மர்ஹூம் ஆயிட்டாங்க. இல்லை அவருடைய மன்னரி ஒளி நிரம்பியதாக இருக்கட்டும், அவங்களும் அதில் வந்து பணி செஞ்சாங்களா? அதற்கு பின்னாடி தாவூத் ஷா அவர்களுக்கு பின்னாடி வந்து தாருல் இஸ்லாம் என்ன ஆனது? அவருடைய மகன்கள், பேர பிள்ளைகள் இவர்கள்லாம் ஏன் அதை கை கொள்ளலை? அல்லது தம்மோடு பணியாற்றிய தம்மிடத்தில் பணியாற்றிய வேறு ஒரு ஆசிரியர் ஏன் அதற்கு வந்து நியமிக்கலை போன்ற விஷயங்களுக்கு வந்து இதில் வந்து விடை வந்து இல்லை. இன்னும் சொல்ல போனால் வந்து பா தாவூத் ஷா அவருடைய வரலாற்று தகவல்களை வந்து அது வெளி வந்துச்சுனாக்கா அது குறித்து உண்டான பல்வேறு செய்திகள் வந்து ஒரு ஆவணமாக பதிவு செய்வதற்குண்டான வாய்ப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நூலோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த நூற்றாண்டில் தாருல் இஸ்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு நூறு ஆண்டு ஆயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஆரம்பிச்சு இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நூறு நூற்றி பத்து ஆண்டுகள் ஆயிடுச்சு இல்லையா. இந்த இது போன்று உண்டான தருணங்கள்ல வந்து ஒரு எழுபது எண்பது வருடங்களாக வந்து முஸ்லிம் முரசு வெளிவந்து கொண்டிருக்கிறது. நர்கீஸ் என்ற ஒரு இதில் வந்துச்சு, குரானின் குரல் வந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது, இன்னும் சில இஸ்லாமிய சஞ்சிகைகள் வந்து வந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய ஒரு ஆய்வையும் வந்து முன்வைத்து ஒரு நூல் அளவில் கொண்டு வருகின்ற பொழுது மிகச்சிறந்த ஆவணமாக பதிவு செய்யப்படும் என்பதையும் சமூகத்தாருக்கும் இந்த ஆய்வு படிப்பை மே ஆய்வு படிப்பை மேற்கொள்ளக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நூலோடு வருகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.